Velan Thamizh Magal YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஐயா மிளகாய் சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அனுபவத்தை நம்ம கூட பகிர்ந்துக்க இருக்காங்க. நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயா, உங்களை மிளகாய் சாகுபடி பண்ணுறீங்க, எப்படி வந்து நாற்றாங்கல் தயாரிக்கிறீங்க? இந்த குழித்தட்டு முறையிலையா இல்லை வந்து எப்படி ப தயார் பண்ணுறீங்க? எத்தனை நாளில் நீங்கள் அதை நடுறீங்க? என்ன ரகம் வந்து நீங்கள் பயிர் பண்ணுறீங்க அப்படிங்கிற பயிர் மேலாண்மை முறைகள் பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுங்க.
வணக்கம். என்னுடைய பெயர் வந்து ராஜேந்திரன். என்னுடைய கிராமத்துக்கு பெயர் மேலநாகை. நான் ஒரு முன்னோடி விவசாயி. இது போகவும் நான் வந்து வேளாண்மை அறிவியல் நிலையம் நீடாமங்கலத்தில் வந்து ஒரு ஆலோசனை குழு உறுப்பினராகவும் இருக்கிறேன். இந்த மிளகாய் சாகுபடியை பொறுத்த வரைக்கும் அடிப்படையாக வடிகால் பங்கு நல்லதாக இருக்கும். ஏன்னா அது மிளகாயில் வந்து தண்ணி தேங்காயில் வந்து சாகுபடி ஏற்ற ரகம் இருக்காது. அது அதெல்லாம் நம்ம தயார் பண்ணாலும் கூட இந்த மிளகாய் சாகுபடியை பொறுத்த வரைக்கும் குழித்தட்டு நாத்தாங்கல்ல நம்ம வந்து நாற்று உற்பத்தி பண்ணி வச்சோம்னாக்கா நல்ல மகசூல் எடுப்பதற்கு ஒரு வழியாக இருக்கும். முழுக்க முழுக்க நான் வந்து ஒரு எட்டு ஏக்கரில் சாகுபடி பண்ணுறேன். அது குறிப்பாக ஒரு நாலு டு அஞ்சு ஏக்கரில் வந்து மிளகாய் சாகுபடி பண்ணிகிட்ருக்கிறேன். இது முழு முழுக்கதுமாக குழித்தட்டு நாத்தாங்கல் நானே உற்பத்தி பண்ணி என்னுடைய சொந்த முயற்சியிலே பண்ணிகிட்ருக்கிறேன் உங்களுக்கு.
சரி,
இதில் வந்து ஒரு மூன்று விதமான மிளகாய் ரகங்கள் இருக்குது. இந்த ரகம் வந்து கிரண் ஒரு ரகம், இது கொஞ்சம் காய் பெரிய சைஸாக உள்ளது. அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் பெங்காரம் ரகம் இருக்குது. விஎன்ஆர் சொல்லக்கூடிய இன்னொரு கம்பெனி ரகம் டூ டபுள் செவன் கூடிய ரகம் இருக்குதுங்க. இந்த மிளகாயை பொறுத்த வரைக்கும் பச்சைக்காயை அறுவடை பண்ணுவதற்கு ஏற்ற ரகமாக தான் நம்ம அதை பயன்படுத்தியிருக்கிறோம்.
எல்லாமே காரமாக இருக்குதுங்க.
கா எல்லாமே ஓரளவு காரமாக உள்ள ரகம் தான் உங்களுக்கு. இது காரமாக இருக்கும் அப்படின்னாக்கா வந்து இப்போ வந்து ரொம்ப காரத்தையும் மக்கள் விரும்பாத இருக்கிறதுனால ஒரு அளவான ஒரு மீடியமான ஒரு காரத்தன்மை கொண்ட காய்களை தான் இப்போ கம்பெனியெல்லாம் உற்பத்தி பண்ணுறாங்க.
ம் சரி. மீடியம். ஆ சரி.
அந்த வகையில் ஒரு நாலு ஏக்கரில் இப்போ வந்து நான் மிளகாய் சாகுபடி பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
நீங்கள் பார்க்கக்கூடிய பகுதி வந்து நாலு அறுவடை முடிஞ்சிச்சு, ஐந்தாவது அறுவடைக்கு இப்போ தயாராக தயாராகிட்டு இருக்குது உங்களுக்கு.
ம்
வேறு
இப்போ வந்து நீங்கள் இதுக்கு களை மேலாண்மை என்ன பண்ணுறீங்க, உர மேலாண்மை என்ன பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் கொடுங்க.
களை மேலாண்மை பார்த்தீங்கன்னாக்கா முழுவதுமாக நம்ம வந்து களைக்கொல்லியை பயன்படுத்துறதில்லை.
ம்
முழுவதுமாக ஆள் வச்சு தான் நம்ம வந்து களையை வந்து எடுத்துக்கிறோம்.
எடுத்துட்ருக்கீங்க. எத்தனை முறை எடுக்கிறீங்க நட்டதில் இருந்து?
இது களை வந்து நட்டத்துலேருந்து அறுவடை முடியும் காலம் வரை கிட்டத்தட்ட ஒரு ஐந்துலேருந்து ஆறு முறை நம்ம வந்து களை எடுக்க வேண்டியிருக்கும்.
ம்
முதல்ல வந்து இரண்டுலேருந்து மூன்று முறை கொத்தி எடுக்கணும். அப்புறம் வந்து கையினாலேயே அதை வந்து நம்ம அப்புறப்படுத்த வேண்டியிருக்கும். ஏன்னா அது அறுவடைக்கு வந்த பிறகு நம்ம கொத்த முடியாத களையை.
ம்
அதனால் மேலே மேலோட்டமாக அதை அரித்து தான் நம்ம வந்து களையை கண்ட்ரோல் பண்ணுறோம்.
சரிங்க.
இது அஞ்சு ஆறு முறை நம்ம களை போனாலும் அதுக்கு போகவும் அறுவடை கூலிகள் இருக்குது, அறுவடை காலங்கள் இருக்குது. அறுவடை காலங்கள் வந்து ஆறு மாதம் அறுவடை காலங்கள் இது.
ம் ம்
இந்த அறுவடை காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆறு மாதத்துல வந்து உங்களுக்கு ஏறக்குறைய ஒரு ஏக்கருக்கு வந்து பதினஞ்சு முதல் பதினேழு டன் வரைக்கும் நம்ம ஒரு ஏக்கரில் நம்ம அறுவடை எடுக்க முடியும்.
அறுவடை பண்ணலாம். பச்சை மிளகா.
பச்சை காயாக பழுக்க வெட்டுறதுல நம்ம அதை பெரும்பாலும் சொல்லி ஒன்று ரெண்டு படுத்துச்சுனாக்கா நம்ம வத்தலுக்காக நம்ம அதை கொடுத்துட்றோம், வெளியில் கொடுத்துட்றோம்.
ம் ம் வீட்டுக்கா இல்லை வெளியில் வித்துடுறீங்க?
நம்ம ஒன்று ரெண்டு வரும்போது வெளியில் கொடுத்துட்றோம் உங்களுக்கு.
ம் ம் சரி சரிங்க. இப்போ தண்ணி எப்படி கட்டுறீங்க?
இது எல்லாமே வந்து சொட்டு நீர் பாசனம் தான் போட்டிருக்கேன்.
சொட்டு நீர் பாசனம்.
சொட்டு பாசனம் ஒரு நாள் ஒரு நாள் நம்ம கொடுக்கலாம்.
ம்
தேவைக்கு ஏற்ப கோடைக்காலம் டெய்லி கொடுக்கணும்.
ம்
அது வந்து அது வந்து இந்த சொட்டு நீர் பாசனம் போட்டதில் என்ன ஒரு அனுகூலம்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு களையை வந்து பெருமளவு அதை குறைப்பதற்கு வழியாக இருக்கிறது.
ம்
நம்ம உரங்களையும் மற்ற நுண்ணூட்டங்களை நம்ம வேறு வழியாக கொடுப்பதனாலையும் அதையும் மகசூல் கூட்டுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கிறது.
வழிவகுக்குது. ம்
குறிப்பாக காய்கறி பயிர் பண்ணக்கூடிய விவசாயிகள் வந்துட்டு இந்த மாதிரி சொட்டு நீர் பாசனம் அமைச்சு பண்ணாங்கன்னாக்கா நிறைய நன்மைகள் இருக்குது உங்களுக்கு.
ம்
அறுவடை கூடி அறுவடை செலவுகள், கலை செலவுகள், மற்ற எல்லா செலவுகளுமே வந்து கொஞ்சம் சிக்கனமாக இருக்குது. எல்லா விவசாயம் காய்கறி பண்ணக்கூடிய விவசாயம் பண்ணக்கூடிய நண்பர்கள் வந்துட்டு இந்த மாதிரி சொட்டு நீர் பாசனம் அமைச்சு பண்ணுறது ரொம்ப நல்லது.
இப்போ சொட்டு நீர் பாசனத்துக்கு மானியம் கொடுத்து உங்களுக்கு அது மூலமாக பண்ணீங்களா, இல்லை நீங்களே சொந்த செலவில் பண்ணீங்களா?
இல்லை, நீடாமங்கலம் வேளாண் வரிவகத்தின் மூலமாக இது வந்து எழுபது சதவீதம் மா மானியம் முதல்ல கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி ஏழில்.
ம்
அதுக்கப்புறம் இப்போ நூறு சதவீதம் மானியம்லாம் கொடுத்துட்ருக்காங்க. நான் எழுபத்தி சதவீதம் மானியத்தில் தான் இப்போ பெரும்பாலும் வாங்கியிருக்கிறேன். நூறு சதவீதம் மானியத்துலேயும் வாங்கியிருக்கிறேன்.
ம் சரி சரி.
நான் ஒரு எட்டு ஏக்கரில் இப்போ வந்து சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கேன்.
ம் உர மேலாண்மை நீங்கள் என்னென்ன உரம் கொடுத்தீங்க, என்ன பண்ணீங்க?
தழைமணி சாம்பல் சொல்லக்கூடிய அடி உரமாக வந்து நம்ம தழைமணி சாம்பல் கொடுக்குறோம். மேலுரமாக பொட்டாசு யூரியா கொடுக்குறோம்.
ம்
அது போகவும் நாடாவே ஒரு தயார் பண்ணி பஞ்சகாவியா போன்ற இயற்கை சார்ந்த உரங்களையும் நம்ம கொடுத்துட்டுருக்குறோம்.
சரி சரி. அப்படி அதையும் தெளிச்சுக்கிறீங்க.
அதையும் பண்ணிக்கிறேன். அதையும் வந்து வேறு வழியாக கொடுத்துறேன். நம்ம அதுக்காக ஒரு யூனிட் தயார் பண்ணியிருக்கேன்.
ம் சொட்டு நீர் பாசனங்கிறதுனால நீங்கள் சரி சரிங்க.
வேறு வழியாக கொடுத்துட்றேன், வேறு வழியாக கொடுக்குறேன்.
பூச்சி நோய் வந்து ஏதாவது தாக்கல் தாக்கம் இருந்துச்சா, என்ன பண்ணீங்க அதுக்காக?
மிளகாயை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பூச்சி தான் அதில் வந்து இருக்குது. அந்த வெண் செலந்தின்னு சொல்லக்கூடிய ஒரு செலந்தி பூச்சி இருக்குது.
ம்
அது செலந்தி பூச்சிக்கு ரசாயன மருந்துகளை தான் பயன்படுத்த வேண்டியிருக்குது.
ம் நோயெல்லாம் எதுவும் வரல,
நோய் அடிசாம்பல் நோய் இருக்குது. அதனால் நம்ம வந்து இந்த பஞ்சகாவியா போன்ற பொருள்களை நம்ம அடிக்கடி நம்ம அதை நிறைய கொடுப்பதனால அந்த நோயை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம், கட்டுப்படுத்துகிறோம்.
கட்டுப்படுது உங்களுக்கு, அது அதிகமாக வர்றதில்லை.
இது பிரத்யேகமாக வந்து நோய் மருந்து அதிகமாக பயன்படுத்துறதில்லை. இந்த பஞ்சகாவியா தான் கொடுத்துருக்கோம், பயன்படுத்த வேண்டியிருக்குது பயன்படுத்த வேண்டியிருக்குது.
ஆ இந்த பூச்சிக்காக மட்டும் ஒன்று ஒன்று நீங்கள் அதை பயன்படுத்துனீங்க. சரி. இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து இதை விற்பனை செய்கிறது வந்து உங்களுக்கு வசதியாக இருக்குங்களா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா? பக்கத்தில்?
இல்லை, இப்போ மன்னார்குடியில் உடல் சந்தை இருக்குது, அங்கே கொடுத்துட்றோம். அது போக மிச்சம் இருக்கும்போது கும்பகோணம் சந்தையில் கொடுத்துட்றோம்.
ம் ஆ பிரச்சனை இல்லை.
விற்பனை வாய்ப்புகள்லாம் பிரச்சனையே இல்லை, பிரச்சனையே இல்லை.
வந்து உங்ககிட்ட எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
எங்கேயும் எடுத்துகிட்டு போகிறாங்க, வியாபாரிகள் எங்கேயும் எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆர்டர் கொடுப்பாங்களா உங்களுக்கு வெளிலேருந்து?
எங்களை ஆர்டர் கொடுத்துருவாங்க, அவங்களும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆ எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
நான் கடந்த இருபது ஆண்டு காலமாக இந்த காய்கறி பயிர் தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ம்
குறிப்பாக கடந்த ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இந்த சொட்டு நீர் பாசனம் அமைத்து, அதாவது வேளாண்மை அறிவியல் ஏழாம் மூலத்தினுடைய வாயிலாக சொட்டு நீர் பாசனம் அமைத்து இந்த காய்கறி பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ம் சரி சரி.
அதில் அதுலேருந்து வெற்றிகரமாக தான் நம்ம அதை பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு பதினஞ்சு முதல் இருபது ரெண்டு கூட எடுத்த காலங்கள் உண்டு. கத்திரிக்காயெல்லாம் இருபத்தி நாலு ரெண்டு எடுத்துக்கிறோம்.
ஆ
பாகல் புடலை பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு டு இருபத்தி ரெண்டு ஏக்கருக்கு அறுவடை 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 வந்துருக்கு.
முதல்ல அ வந்திருக்குது. இப்போ ஆறு மாதம் வந்து நீங்கள் அறுவடை பண்ணலான்னு சொன்னீங்கல்ல, ஒரு முறை அறுவடை பண்ணும்போது ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ மகசூல் உங்களுக்கு கிடைக்குது மிளகா?
ஒரு ஏக்கருக்கு வந்து இப்போ வந்து எட்டு முதல் பத்து அறுவடை பண்ண முடியும் உங்களுக்கு.
ஆ
ஒரு ஏ ஒரு ஒரு ஏக்கருக்கு வந்துனாக்கா ஆயிரத்தி எண்ணூறு கிலோ வரைக்கும் ஒரு அறுவடை எடுக்க முடியும்.
ஒரு அறுவடைக்கு அதே வரைக்கும் அதே மாதிரி கடைசி வரைக்கும் இருக்குங்களா?
ஒரு அறுவடைக்கு எடுக்க முடியும்.
கடைசி அறுவடை வரைக்கும் இல்லை எவ்வளோ குறையும்?
இல்லை, எடை முதல் அறுவடை கொஞ்சம் கம்மியாகவும், இறுதியில் ரெண்டு அறுவடை கம்மியாகவும், மற்ற அறுவடைகள் வந்து கூடுதலாக இருக்கும்.
கூடுதலாக இருக்கும்.
கொஞ்சம் எட்டு ஈக்குவலாக முன்ன பின்ன பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு சொன்ன மாதிரி பதினஞ்சு பதினெட்டு டன் வரைக்கும் கிடைக்கும் உங்களுக்கு முன்ன பின்ன. ஏன்னா அது ஒரே மாதிரி இருக்காது, ஒரு இடத்துல கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஒரு இடத்துல கொஞ்சம் இதாக இருக்கும். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பதினஞ்சு டன் வந்துடும், பதினெட்டு டன்.
சரி சரிங்க. இப்போ மிளகாய் மட்டும் இல்லாமல் மற்ற என்னென்ன காய்கறி சாகுபடி பண்ணுறீங்க நீங்கள்?
பாவை, புடலை, பரங்கி, பிற்கன் இந்த மாதிரி ஒரு எட்டு விதமான காய் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ எட்டும் பண்ணுறீங்க. இல்லை பந்தல் முறையில் ஏதாவது பண்ணுறீங்களா?
எட்டு பண்ணுறோம்.
எல்லாமே வயலில் தான் பண்ணுறீங்களா?
இல்லை, கொடி வகை பருவம் முழுவதும் பந்தல் தான். பாகல், புடலை, பிற்கன், பரங்கி கூட பந்தலில் தான் பண்ணியிருக்கேன். பிற்க இது பூசணி கூட பந்தலில் தான் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் நீங்கள்.
ம் ம் சரி சரிங்க.
மிளகாய் சாகுபடி பற்றி நீங்கள் வந்து ஒரு தெளிவான விளக்கத்தை மற்ற விவசாயிகளுக்காக கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க.
ரொம்ப நன்றி.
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 இது போன்ற வேளாண் தகவல்களை மேலும் அறிய வேளாண் தமிழ்மகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.